அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி சக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த நாள். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மிக மிக சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். இந்த வெள்ளிக்கிழமையோடு என்ன விசேஷம் நம்மளுக்கு சேர்ந்து வந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமி வருகிறது. மிக மிக விசேஷமானது. பொதுவாகவே நம்ம அஷ்டமி திதிகளில் கால பைரவரை வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அப்படி கால பைரவரை வழிபாடு செய்யக்கூடிய இந்த அஷ்டமி திதி வளர்பிறை அஷ்டமியாக வருகிறது. பொதுவாகவே பெண்களிடையும் சரி கருத்துகள் என்ன தெரியுமா? தேய்பிறை அஷ்டமியில் தான் வழிபாடு செய்யணும், வளர்பிறை அஷ்டமியில் ஒன்றும் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பெருசாக சிறப்பாக வழிபாடு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. எனக்கு இது ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். எப்போதுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் தேயணும், கஷ்டங்கள் தேயணும், கடன் தேயணும், பிரச்சனைகள் தேயணும், இதெல்லாம் தேய்ந்து தேய்ந்து நம்ம வாழ்க்கையில் காணாமல் போகணும் அப்படிங்கிறதற்காக நாம் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பம் முன்னேறணும், நம்ம குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், நம்ம தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்க வேண்டும், செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வளர்பிறை அஷ்டமி திதிகள்லையும் பைரவரை வழிபாடு செய்யணும். முதல்ல பைரவர் அஷ்ட பைரவராக அவதரித்தவர், அதாவது 8 பைரவராக அவதரித்தவர். இதில் அஷ்ட லட்சுமிகளினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் ஒன்று தான் சொர்ண ஆகர்ஷண பைரவர், கால பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு நம்மளுக்கு இந்த வகையில் 8 பைரவர்கள் நம்மளுக்கு இருக்கிறாங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நம்ம சொர்ண ஆகர்ஷண பைரவரை தான் வழிபாடு செய்யணும். இப்போ ஈரோட்டில் இருக்கக்கூடிய கால பைரவர் நீங்கள் சன்னதிக்கு போனீங்கன்னா முன்னாடி பெரிய இதாக வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் இருப்பார். கர்ப்ப கிரகத்தில் பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருப்பார். அவருக்கு தான் பாலாபிஷேகம் எல்லாம் செய்வாங்க. அப்போ வளர்பிறை அஷ்டமி திதிகளில் வாய்ப்பு இருக்குது, எங்கள் ஊரில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் சன்னதி இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்யலாம். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படத்தை நம்ம வீட்லையும் வாங்கி வச்சு வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா கால பைரவரை பெரும்பாலும் நம்ம வீடுகளில் வச்சு வழிபாடு பண்ண மாட்டோம். ஆனால் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். நிறைய வீடுகளில் செல்வ செழிப்பு இல்லாமல் வறுமையும் தரித்திர நிலையுமே குடிகொண்டிருக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தங்கம் தங்கவே தங்காது. கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு ஒரு 2 பவுன் வாங்கினா கூட அந்த 2 பவுனும் அடகு கடையில் தான் இருக்குமே தவிர நம்ம போட்டு அழகு பார்க்கறதற்கு முடியாது. இப்படி தங்கம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. அப்போ பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வேண்டும், செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி திதிகளில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபாடு செய்வது தான் மிக மிக சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அப்போது இந்த வளர்பிறை அஷ்டமி திதிகளில் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? உங்கள் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படம் இருக்குது அப்படின்னா நல்ல வாசனை நிறைந்த மலர்கள், சிகப்பு நிற மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க, அவ்வளவுதான். அம்மா எங்ககிட்ட சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு மண் அகல் விளக்குலேயே நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த ஜோதி வடிவில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆகாவனம் செய்துவிட்டு அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகளை ஆரம்பிக்கலாம். இது வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு வகைகளை பிரசாதமாக வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்போ உங்கள் வீட்டில் வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவரே போற்றி. இந்த மந்திரத்தை 108 முறை அல்லது குறைந்தது 27 முறையாவது நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. அப்படி பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி மறுபடியும் உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனைகள் என்னவோ அதை பைரவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அம்மா சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படமும் இல்லை, நாங்கள் வீட்லேயும் இல்லை, வெளியில் இருக்கிறோம் அப்படின்னா சாதாரண நம்ம எப்பயுமே சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னதி இருக்கும். அங்கேயே போய் நீங்கள் வளர்பிறை அஷ்டமி திதிகள்லையும் வழிபாடுகள் செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. முதல்ல நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், ஒன்று வளர்பிறை தேய்பிறை வருது அப்படின்னா இரண்டுலேயுமே நாம் அந்த இரண்டு திதிகள்லையுமே வழிபாடு செய்யணும். இது ஜஸ்ட் அஷ்டம திதிக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லாமே நான் சொல்கிறேன். இப்போ பஞ்சமி அப்படின்னா அதுலேயும் வளர்பிறை தேய்பிறை நம்மளுக்கு வரும் இல்லையா? அதே மாதிரி சஷ்டிலையும் உங்களுக்கு வளர்பிறை சஷ்டி வரும், தேய்பிறை சஷ்டி வரும். இப்படி நீங்கள் எந்த திதிகளில் எந்த தெய்வத்துக்காக நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலும் வளர்பிறையிலையும் வழிபாடு செய்யணும், தேய்பிறை திதிகள்லையும் வழிபாடு செய்யணும். இது பொதுவான வழிபாட்டு முறை. அதனால் தேய்பிறை அஷ்டமியில் தான் நாங்கள் பூசணிக்காய் தீபம் போடுவோம், மிளகு தீபம் போடுவோம், வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு இல்லாமல் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடு செய்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். பொதுவாகவே அஷ்டமி அஷ்ட பைரவரை குறிக்கும், அஷ்டலட்சுமிகளையும் குறிக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். இதில் அஷ்டலட்சுமிகளினுடைய அருள் கிடைப்பதற்கு வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த அஷ்டமியை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. மாலை நேரத்தில் சின்னதாக ஒரு மண் அகல் விளக்கில் ஒரு தீபம், இது பைரவருக்குண்டான தீபம் அப்படின்னு ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுமோ அதில் ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. மனதார சொர்ண ஆகர்ஷண பைரவரை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த எளிய முறையில் வழிபாடை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி ஒரு செல்வ செழிப்பையும் பொன் பொருளையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் கட்டாயம் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு சில நாட்கள்லேயே இந்த மாதிரி விசேஷமான சேர்க்கை ஒன்றாக வரும். அப்போது அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளோ பரிகாரங்களோ எதற்குமே 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கட்டாயம் இந்த வளர்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமையோடு வருது. மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லுங்கள். பைரவர் உங்களுக்கு அனைத்து செல்வ நலன்களையும் வாரி வழங்குவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.